அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரை கிலோ கோழிக்கறி கொடுங்க. ஏம்மா, அரை கிலோ போதுமா? கோழிக்கறி தான் சூடுன்றாங்களே. ஆ, வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வை, சூடு போயிடும். உனக்கு எவ்வளோ? எனக்கு எலும்பு இல்லாமல் ஒரு கிலோ கறி வேணும், சதையாக வேணும். ஆஹா, ஆளும் சதை போட்டிருக்கு, வாங்குகிற கறியும் சதை சதையாக தின்னு சதை போட்டுக்கிட்டு இருக்குதுயா. ம், இது எதில் போய் முடியுமோ? நமக்கு என்ன, போட்டு கொடுப்போம்.
Later.
ஆஹா, என்னது புதுசாக ஒரு கஸ்டமர் வராரு. போர்டையே ஒரு மாதிரி பார்க்குறான். ஆமாம், என்ன வேணும்? புழுங்கல் அரிசியா ஒரு மூட்டை வேணும். என்னது புழுங்கல் அரிசியா? நீ தானே என்ன வேணும்னு கேட்ட. தப்பு தான்பா, தப்பு தான். உங்ககிட்ட என்னென்ன கறி இருக்குது? ஏப்பா, நாட்டுக்கோழி இருக்குது, பிராய்லர் கோழி இருக்குது, போந்தா கோழி இருக்குது. உனக்கு எந்த கறி வேணும்? எனக்கு கைப்பிள்ளை கோழிக்கறி வேணும். என்னது கைப்பிள்ளை கோழிக்கறியா? ஏப்பா, அது போர்டுப்பா, அந்த கறியெல்லாம் இங்கே கிடைக்காது. அப்புறம் ஏன் போர்டில் கைப்பிள்ளை கோழிக்கறி கடைன்னு எழுதி வச்சிருக்க? ஆஹா, கடை என்னோடது, எப்படி வேணுமாலும் நான் எழுதுவேன். நான் நினச்சா இந்த போர்டு இல்லை, இந்த கடையே இல்லாமல் பண்ணிடுவேன். ஆஹா, இவன் யாருன்னு தெரியலையே, எதுக்கு வாயை கொடுத்து பம்பை விலைக்கு வாங்கணும். கைப்பிள்ளை கோழிக்கறி கடை அப்படின்னு போட்டிருக்க. அப்போ கைப்பிள்ளை கோழிக்கறி இருக்க போய் தானே அப்படி போட்டிருக்க. அப்பாடா, இப்போவே கண்ணை கட்டுது. மொத அந்த கைப்பிள்ளையை எடுத்துருவோம். ஆ, இப்போ இப்போ படிப்பா கோழி கறிக்கடை இப்போ போடவா? ஆமாம், இங்கே கோழிக்கறி தானே நீ விற்றுக்கிட்டு இருக்க? ஆமாம். அப்புறம் என்ன அதை போர்டில் வேற கோழி கறிக்கடைன்னு போடணுமா? ஆ, தெரியாத பார்க்குறவங்களுக்கு இங்கே கோழி தொங்குறத. ஆஹா, சரி, கோழியையும் எடுத்துடுறேன். கறிக்கடை போதுமா? ஆமாம், இது என்ன கடை? ஏப்பா, கறிக்கடைப்பா. அதை எழுதி வச்சாதான் தெரியுமா? ஆ, ஆஹா, சரி, கறியையும் எடுத்துடுறேன். போதுமா? இது என்ன போர்டில் கடை கடைன்னு மொட்டையாக இருக்கே, உனக்கு அறிவு இருக்கா? ஆஹா, சரிப்பா, கடையும் எடுத்துடுறேன். இப்போது போர்டே இல்லை, போடவா கறி? அது நீ போடுறது என்ன கோழி? பிராய்லர் கோழிப்பா. எனக்கு பிராய்லர் கோழி வேண்டாம். சரி, நாட்டுக்கோழி போடுறேன். எனக்கு நாட்டுக்கோழியும் வேண்டாம். ஆஹா, வாங்குவான்னு பார்த்தா வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே ஐயா. சரி, போந்தா கோழி? அதுவும் எனக்கு வேண்டாம். ஏப்பா, வேற கோழியே கிடையாதப்பா. என்னது, வேற கோழிக்கறியே இல்லையா? இல்லைப்பா. இருந்துட்டா? அது என்ன கோழிப்பா? சண்டை கோழி.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.